ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையிலேருந்து நாங்கள் மருதம்பட்டி கிராமத்து வீட்டுக்குத்தான் இப்போது வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சென்னையிலேருந்து கிராமத்து வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நாங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு ஷிஃப்ட் ஆக போகிறோம். அதனால் கிராமத்தில் வந்து இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் பாப்பாவுக்கு லீவ் விட்டுட்டாங்க. ஒரு ஹாப்பியான விஷயம் வந்துட்டு சொல்லணும் அப்படின்னு நினச்சோம். என்ன அப்படின்னா, எங்கள் சேனல் வந்து மானிட்டேஷனுக்கு எலிஜிபிள் பண்ணிட்டாங்க. அதுதான் எங்களுக்கு சென்னையில் இருக்கப்ப எலிஜிபிள் ஆகிடுச்சு, அதுவே சந்தோஷம். 2 வருஷமாக போட்டுட்டு இருந்தோம், இப்போ தான் எலிஜிபிள் ஆகிடுக்கு. நாங்கள் இன்றைக்கி வந்து கிராமத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வீட்டில் வந்த உடனே வந்துட்டு பூவெல்லாம் எடுத்திருந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு இருந்து பாருங்கள். இனி நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு தான் வீடியோ போடுவோம். சென்னையில் வந்துட்டு இனி அவ்வளோதான், ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் கிராமத்து வீடு மருதம்பட்டியில் இருக்க வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், போகிறப்ப கட் பண்ணி விட்ட பூவெல்லாம் எவ்வளோ பூத்துருக்குன்னு சூப்பராக.
வீட்டில் வந்துட்டேன். ஆறுதல் மணி நேரத்துக்கு அவங்களுக்கு வர சொல்லிட்டாங்க. மெட்ராஸுக்கு போயிருக்காங்க. மெட்ராஸில் மருந்து குடிச்சிருக்கு, கையில் இது கட்ட போயிருக்காங்க. அது கடிக்க இருந்தால் குடிக்க.
நிறைய பூவு
நமக்கு என்ன, நம்ம அதை சொல்லக்கூடாதுன்ட்டு சரியா.
சீசன், ஆனால் நல்லா பூத்துருக்கு. இவங்க வீட்டில் வாழைத்தாறு இப்போ தான் பூ போட்டிருக்கு பாருங்கள். பூ பிஞ்சுமா இருக்குது, அழகாக இருக்குது. நாங்கள் போகிறப்ப வந்துட்டு இங்கே வாழைத்தாறு இருந்ததான்னு தெரியல, பூ கூட வெளியே வந்ததில்லை. ஆனால் இப்போ பார்த்தா ஒரு தாறு இருக்குது, அம்மா வீட்டில் மாதிரியே. மேலேயும் பூ இருக்குது, பார்க்கலாம். இதில் முன்னி பூ, ரோஸ் அவ்வளோவா இல்லை, ஒரே ஒரு மொட்டு மட்டும்தான் இருக்குது. இது உங்கள் கையில்
என் தம்பி வரேன் பறந்து
இந்த ஒரு ரோஸு தான் இருக்குது.
எப்போ அப்படியே போனீங்களா?
காலையில் நாங்கள் மல்லிகைப்பூ பறிக்க போகிறோம். மல்லிகைப்பூ பறிச்சுட்டு வந்து மேலே மாடியில் போய் பார்க்கலாம். வெயிட்டிங், கிளம்பியாச்சு, பைக்கில் போயிட்டு வரோம். பின்னாடி மாடி பார்க்கலான்னு சொல்லி சொன்னோமா. காலையில் பூ பறிச்சுட்டு வந்துட்டோம். பாருங்கள், இதான் மேலே இருக்க பூ. மேலே பாருங்கள் பூ எவ்வளோ இருக்குன்னு. எவ்வளோ கொத்து கொத்தா தொங்குதுன்னு.
ஸ்டெப்ஸ் எல்லாம் கொட்டி கிடக்கு, காஞ்சு போய். அதாவது இங்கேருந்து பார்க்குறத விட அந்த சைடு இருந்து பார்க்குறப்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி கட்டி வச்சுருக்கோம் கம்பியில். வேண்டாம் மோனி.